சேல மேல சேல வச்சு, செவத்த பட்டு நூறு வச்சு, ஒரு மெச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு.
அனைவருக்கும் வணக்கம். திராவிட மாடலில் ரோடு ஷோ மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது நேற்று. வேலூரில் நூற்றி தொண்ணூத்தெட்டு கோடி செலவில் புதிய பல்நோக்கு மருத்துவமனை ஐயா ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க சென்றிருந்தார். திறந்து சென்ற மாதிரி ரோடு ஷோ நடத்தி நிகழ்த்தியிருந்தார். ஏராளமான கூட்டங்கள் பார்க்க முடிந்தது. மாணவிகள்லாம் வந்து பேப்பர் நோட்டீஸ் கொடுத்து கோரிக்கைகளை வைத்து கொடுத்தாங்க, மகிழ்ச்சியாக வெளிப்படுத்தினார்கள். ஷூட்டிங் ஃபோட்டோ ஃபோட்டோ ஷூட்டிங் மாடலில் தரமான கட்டியிருப்பாங்களே இன்னும் சில நாள்கள் தெரியும். இதெல்லாம் வரவேற்க வேண்டிய ஒரு விஷயந்தான். மருத்துவமனை என்பது இவர்கள் தரம் உடனடியாக திறந்திருக்கிறார்களா, இது எல்லா கட்டமைப்பு சிறப்பாக இருக்கின்றதா என்பது போக போக நாட்களிலே எது தரம் இருக்குது, என்ன குறைபாடுகள் என்பது செய்திகள் வரும். இது முழுமையாக ஒரு நூற்றி எட்டு ஒதுக்கப்பட்டு அது முழுமையாக செயல்படுத்தி தரமாக கட்டமைக்கப்பட்டதா என்பதை காலப்போக்கில் வெளிப்படும். இந்த சூழ்நிலையில் திராவிட மாடல் கூத்தாடும் கூட தான் காட்பாடியில் ஒரு அறுபது கோடி நிதி ஒதுக்கி எடுக்கிறாங்கன்னு சொல்கிறதுனால திராவிட மாடல் ஆட்டம் பாட்டம் இந்த கலாச்சார சீர்கேடு ஆரம்பம் சொல்லுவாங்கள்ல, கூத்தாடும் ஒரு நிகழ்ச்சியை தான் தமிழ் தேசிய உலகங்கள்லாம் இதெல்லாம் நாகரிகமற்றவர்கள் தான் ஒரு புதுவிதமான கலை நிகழ்ச்சிகளையும் மக்களுக்கு பல கலாச்சார சார்ந்த நிகழ்ச்சிகளை நடத்தும் போது தான் திராவிட மாடல் மக்களை கவர்வதற்கும் கவர்ச்சியில் மீண்டும் தள்ளப்படுவதற்கும் இந்த கூத்தாடிகளை வைத்து ஒரு ஒரு அவங்க நிதி ஒதுக்கினதை போ போற்றும் விதமாக ஒரு ஆட்டம் போட்டுக்கிறாங்க. இதில் தான் வாயை பொளந்துக்கிட்டு எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க கவர்ச்சியில். இந்த சூழ்நிலையில் அவங்க சுப்பிரமணியம் ராணுவ ராணுவப்பேட்டைங்களை இந்த மேல் விஸ்வரம் என்ற ஆரம்ப சோதனை நிலையத்தில் சைஸ் சோதனை செய்திருக்காங்க. சோதனை செய்து எந்த நர்ஸும் இல்லை, டாக்டரில் எங்கே போனீங்க அப்படின்னு காட்டமாக விசாரணை செய்த ஒரு செய்திகள் வருகிறது. இவர்கள் தேர்தல் காலம் நெருங்கி விட்டாலும் சோதனை செய்வார்கள், மக்கள் அக்கறை என்பதை காட்டிக்கொள்வார்கள், பல ரோடு ஷோக்கள் நடத்துவார்கள். இங்கே இவர் மட்டுமல்ல, உதயநிதி அவர்களும் சில முன்னோடு பார்க்க முடிந்தது. விளையாட்டுத்துறை பள்ளி மாணவர்களுக்கு வென்று அவங்க விடுதியில் வந்து பார்க்கும்போது உணவுப் பொருளை நல்லா விதவிதமாக தட்டில் சாப்பாடு பழம் புது தட்டில் வச்சு விதமாக அப்படி எந்த ஒரு ஹாஸ்பிட்டலில் கொடுக்குறாங்கன்னு தெரியல. அதில் ஒரு ஷோ காமிச்சாங்க. இவ அது பொறுப்பு இது ஒரு வாரமாக இவங்களோட வந்து ஷோ காட்டு நடக்கும்ல. இதே சமயத்தில் தான் இது படலூர் கண்டுவெட்டியில் அரசு மருத்துவமனையில் ஒரு பெற்றோர்கள் வந்து சிறு குழந்தையை வந்து இரண்டு தக்க குழந்தைய வந்து உடல்நிலை சரியில்லை காரணமாக தான் அவங்க வைத்தியம் பார்த்துருக்காங்க. வைத்தியம் பார்த்துட்டு பிறகு ரெண்டு நாள் கழிச்சு பிறகு அந்த வைத்தியம் இடத்துல மறுபடியும் வீக்கம் இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துருக்காங்க. இவங்க காலதாமதமாக இருக்காங்க. இவருக்கு முதல் கூப்பன் தான் போட்டுருக்கிறாரு. ஆனால் நம்ம டாக்டர் வந்து என்ன எத்தனையோ பேர் அரசியல் செல்வாக்கில் இருக்கவங்களாம் ரெண்டு மதத்தில் போயிடுறாங்க, அதெல்லாம் கேட்க மாட்டீங்க என்பது போல் அவங்க வாயாலேயே உண்மையை வளர கொடுத்தாங்க. நீங்கள் இங்கே தான் இருக்கிறீங்க, நான் தான் ஃபஸ்ட் டோக்கன் போட்டு தான் உட்காந்துருக்கேன், நீங்கள் வந்து இது பண்ணுறீங்கன்னா நீங்கள் என்ன கம்ப்ளைண்ட் இருக்குன்னு பண்ணிங்க, என்னென்ன பண்ணீங்க, கேஸ் போடுவாங்களோ மிரட்டுறது போல் ஒரு துணியில் வச்சுருக்காங்க. இவர் கேட்குற முதல் டோக்கன் தான் போட்டிருக்கேன். அவங்க ஒன்று சொல்கிறார் மருத்துவர், இந்த வேலையை செஞ்சு பா செஞ்சு பாருங்கள், வேலை செஞ்சு இவர் சொல்கிறார், வே வேலை செய்கிறதாங்க உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்றப்போ நீ மூடிக்கிட்டு போறியா இப்படி.
ரெண்டு மணி நேரம் ஓபி பார்த்துட்டு எல்லாரும் அரசியல் கூட கிளம்புற டாக்டர் மூடிட்டு கம்முன்னு இருங்க.
ஏங்க அதுக்கு மூடிட்டு கம்முலாம் இருக்க வேண்டிய.
ஒரு ஒரு படித்த பண்புமிக்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் இப்படி பேசுவது எல்லா துறையிலும் வேலை பளுவு இருக்கிறது. நீங்கள் உண்மை உண்மையிலே ஓபி போட வேண்டியது இதை விட கிரிட்டிக்கல் வந்துச்சுன்னா அங்கே சோதனை செய்ய போயிருந்தோம் அப்படி சொல்வது ஒரு பொருத்தமாக இருக்கும், இருந்திருந்தால் போய் போய் சொல்லாமல். ஆனால் எல்லோரும் அவங்களும் அப்படி இருக்கிறாங்க, அவங்களாம் கேட்க மாட்டீங்க அப்படின் போது போல் பேசுவது இப்படி ஒரு மாடலில் கேவலக்கட்டு போய் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது தான் இவங்க இந்த சைடு பல மருத்துவமனை திறக்கிறாங்க, ஆய்வு செய்கிறாங்க. மா சுப்பிரமணியன் அவர்கள் போய் போய் ஆய்வு செய்கிறாங்க. எங்கே ஆய்வு செய்யணுமோ அங்கே செய்ய மாட்டார்கள். இவர்களெல்லாம் தேர்தல் காலம் வந்துட்டால் மட்டும் தான் அங்கேயும் ஆய்வு செய்வார்கள், நடவடிக்கை எடுப்பார்கள். ரோட்டில் இறங்கி போலீஸ் மாவட்ட ஆட்சியர்கள்லாம் வந்து சோதனை செய்து காட்டுவார்கள், பல வித்தைகள்லாம் காட்டுவார்கள். அங்கேயே சந்தி சிரிக்கின்றது. அங்கேயும் இங்கேயும் மாடல் ஆட்சியை விட்டுவிட்டு மக்கள் ஆட்சியில் முறையாக நேர்மையாக செய்ய முயற்சிப்படுங்க. அப்போ தான் மக்கள் நன்மதி பெற முடியும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.